Hi hello, welcome to VJ Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரவா லட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம்.
லட்டு பண்ணுறதுக்காக நான் ஒரு சட்டி எடுத்துருக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு நான் தேங்காய் வறுக்க போகிறேன். தேங்காய் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம், அப்படி இல்லாட்டி பரவாயில்ல. ஆனால் தேங்காய் போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும் கொஞ்சம். இந்த தேங்காவை வந்து இந்த வெறும் சட்டியிலே போட்டு கொஞ்சம் நேரம் வறுக்க போகிறோம். தீ கம்மியாக வச்சு அந்த தேங்காவோட கலர் மாறுற அளவுக்கு நம்ம வறுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், தேங்காவோட கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2-3 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. போதும் இந்த அளவுக்கு. இப்போ இதை மாற்றி வச்சிடலாம். நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் எடுத்துருக்கிறேன். இப்போ எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே எல்லா அளவும் எடுத்துக்கோங்க. இப்போ தான் கரெக்டாக இருக்குது நமக்கு. நெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ நான் இதில் வந்து ஒரு 10-15 போல் முந்திரி எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு 5 பாதாமையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த நட்ஸ் வந்து உங்களோட தேவைக்கு தான், நீங்கள் கூடவும் போட்டுக்கலாம் குறைச்சும் போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம் தான். அது மாதிரி இது கூட நம்ம உலர் திராட்சையும் போட போகிறோம். அந்த உலர் திராட்சை வந்து ஒன்றா போட வேணாம், தனியாக போட்டுக்கலாம். இல்லைன்னா மொத்தமாக போட்டோம்னா அது வந்து சீக்கிரமாக உலர் திராட்சை வந்து கருக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆயிடுச்சு. அதோட கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் கிஸ்மிஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தீயை ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. அது போட்டால் கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த கிஸ்மிஸ் வந்து உப்பி வந்துடும். அவ்வளோதான், அதை தனியாக எடுத்துடலாம். அதே நெய்யில் வந்து நம்ம ரவையை வறுக்க போகிறோம். நான் வந்து வறுத்த ரவை வாங்கியிருக்கிறேன். அந்த ரவையில் தான் இன்றைக்கி வறுக்க போகிறேன். எந்த கப்பில் வந்து நெய் எடுத்தோமோ அதே கப்பிலேயே வந்து ரவையை அளந்துக்க போகிறேன். ஏன்னா 2 கப் அளவுக்கு நான் ரவை எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த ரவையை வந்து இந்த நெய்யிலேயே போட்டு இதுலேயே நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த நெய்யும் அந்த ரவையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு. அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த நட்ஸு, அந்த தேங்காய் திருவல் அதையும் சேர்த்து இது கூடவே சேர்ந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இது ஒரு நிமிஷம் இல்லைன்னா ஒரு 2 நிமிஷம் போல் வறுத்தா போதும். ஏன்னா இது நல்லா வறுத்த ரவை. நீங்கள் பச்சை ரவை வச்சுருக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் கூட வச்சுக்கோங்க. தீயை ரொம்ப கம்மியாக வச்சு ரொம்ப வறுக்காதீங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நான் இதை ஆஃப் பண்ணிட போகிறேன். நான் வந்து சர்க்கரை பாகு காய்ச்சி தான் இதில் சேர்க்க போகிறேன். நான் வந்து 2 கப்பு ரவைக்கு ஒரு 1.5 கப்பு சீனி எடுத்துருக்கிறேன். இது வந்து உங்களோட விருப்பம் தான். இது வந்து நல்ல இனிப்பாக இருக்கும், ஓரளவுக்கு நல்ல லட்டுவோட இனிப்பு இருக்கும். இல்லை ரொம்ப இனிப்பு பிடிக்காதுங்கிறவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க இனிப்பை. ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணியும் கூட இதில் சேர்த்து இதை பாகு காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். தீயை வந்து ஒரு மீடியம் தீயிலே வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் வச்சிங்கன்னா ஓரளவுக்கு பதம் வந்துடும். அதாவது ஒரு கம்பி பதம் அப்படிம்பாங்க. அது பார்க்க முடியலைன்னா நீங்கள் ஜஸ்ட்டு தொட்டு ஒரு வாட்டி கையில் அழுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வந்துருச்சுனாலே பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். காய்ச்சின பாகு வந்து இப்போ நம்ம இந்த மாவுலேயே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உடனே பண்ணிடுங்க, ஏன்னா நீங்கள் வச்சிங்கன்னா அது பாகு கட்டியாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஃபுல்லாக ஊற்றி நல்லாவே கலந்து விட்டுருங்க. அப்புறமா இதை ஒரு 2 நிமிஷம் போல் இல்லை 1 நிமிஷம் போல் அப்படியே வச்சிருவோம். ஏன்னா ஒரு சூடு ஆறட்டும். லைட்டாக ஒரு பிடிக்கிற அளவுக்கு ஒரு சூடு இருந்துச்சுன்னா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஆறவும் கூடாது. ரொம்ப ஆறிடுச்சுன்னா அப்புறம் உருண்டை பிடிக்காமல் போயிடும். ஒரு மீடியம் கை, நம்ம கை தாங்குற அளவுக்கு ஹீட்டில் தான் பிடிக்கணும். இப்போ உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். உங்களோட கை அளவுக்கு பார்த்துக்கோங்க. உங்கள் கைக்குள்ளாடி நிற்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு மாவை கையில் எடுக்கும்போதே ஒரு வாட்டி நல்லா அழுத்திக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து அதுக்கப்புறமா உருட்ட ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா உடைய ஆரம்பிச்சிடும்.
இப்போ பாருங்கள், நல்லா அழகாக வந்துருச்சு பாருங்கள் உருண்டை. அவ்வளோதான். இது மாதிரி எல்லா உருண்டையும் பிடிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரல அப்படின்னா நீங்கள் வந்து கை நிறைய மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துகிட்டு ஒரு வாட்டி அழுத்திட்டு ரெண்டாவது வாட்டி அதை உருண்டையை பிடிக்கும்போது அந்த கை விரலை வந்து கொஞ்சம் அழுத்துனீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உருண்டையாக வர ஆரம்பிச்சிடும். 2-3 வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா அழகாக வந்துடும் உருண்டை. சப்போஸ் உங்களுக்கு உருண்டை பிடிக்கும்போது மாவோட பதம் கிடைக்கல, உடையிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றி பால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி கூட சேர்த்து பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் பால் அப்படி இல்லைன்னா நீங்கள் சுடு தண்ணி ஏதாவது சேர்த்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப கம்மியான அளவில் சேர்த்தா போதும். ரொம்ப எடுத்து ஊற்றிடாதீங்க தண்ணி, ஏன்னா அதுக்கப்புறம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும் அதில் இருக்கிற சர்க்கரை. அதனால் லைட்டாக சும்மா தண்ணியை தெளித்து உடனே அப்படியே உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. சூடு ஆறுறதுக்குள்ளாடி அந்த உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், அழகாக உருண்டை பிடிச்சாச்சு. எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டு, செமையாக இருக்கும். ரவா லட்டு பிடிக்காத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரவை வாங்கி லட்டு பண்ணுறதா இருந்தால் இந்த மெத்தேடில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது. அது இல்லாமல் சர்க்கரையெல்லாம் சேர்த்து நம்ம பாகு காய்ச்சாமல் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணேன், எனக்கு என்னென்னு தெரில, செட் ஆகலை. அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்ற மாதிரி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. அந்த பாகு வந்து மாவில் ஊற்றும்போது நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. அளவு எல்லாமே இந்த அளவில் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அழகாக வந்துடும் ரவா லட்டு.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.